எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் அறுவடை, அதாவது செரி பழம், அதுக்கப்புறம் சாத்துக்குடி, ஒரு 2-3 ஸ்வீட் லெமன், இதுதாங்க அறுவடை. இன்றைக்கி சூப்பராக மாடித்தோட்டத்தில் நம்ம வீட்டில் சொந்தமாக இந்த மாதிரி ஆர்கானிக் முறையில் நம்ம வீட்டில் வச்சுருக்க பழம் பழுக்கும்போது அதை பறித்து சாப்பிடும்போது எவ்வளோ சந்தோஷம் இல்லைங்களா? இது பாருங்கள், செரி பழம் லட்டு லட்டாக பெருசு பெருசாக இருக்கு பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து மழை டைம்ன்றதாலே என்னவோ தெரிலங்க, பழம்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் நிறைய பூ பிஞ்சு காயெல்லாம் இருக்குது. ஆனால் பழுத்ததை மட்டும்தான் நான் பறித்துக்கேன், இன்னும் டார்க்காக பறிக்க விடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே அழகான சாத்துக்குடி. இந்த சாத்துக்குடி பாருங்கள், இந்த சின்னதாக தான் இருக்குது இந்த சாத்துக்குடி, என்னன்னு தெரில. ஆனாலும் செவர ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் லைட் எல்லோ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பறிச்சிடலாம். இதையும் அறுவடை பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமன் ஒரு 4-5 இருக்குது. இது பறித்தது எப்பயுமே நான் சாப்பிட்ருவேன், ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். விட்டமின் சி உள்ளது. அடுத்தது வந்துட்டு ஸ்வீட்டாக இருக்கும், அதாவது தோல் வந்து ஸ்வீட்டாக இருக்குமே, அதனால் அப்படியே சாப்பிட்லாம். பறித்ததும் நம்ம உரிக்க தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, அப்படியே கடித்து சாப்பிட்லாங்க. நமக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இந்த மாதிரி பழம்லாம் கிடைச்சா அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் ஒரே ஒரு சகப்பு வண்டை, அது பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அப்புறம் மொத்தி போயிட்டால் வேஸ்ட் இல்லைங்களா, அதனால் இதையும் அறுவடை பண்ணிக்கலாம் இல்லைங்களா. அவ்வளோதாங்க இன்றைக்கி அறுவடை. இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன் செர்ரி, ஸ்வீட் லெமன், சாத்துக்குடி, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு சகப்பு வண்டை. அவ்வளோதாங்க. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.